கரூரில் ஏற்பட்ட பிரச்சார நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியானது நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பரவலாக விஜய் மீதும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக கூட்டத்திற்கு குறித்த நேரத்தில் வரவில்லை, 10,000 பேர் மட்டுமே வருவார்கள் என தவெக நிர்வாகிகள் சொன்ன தகவல் உள்ளிட்ட விஷயங்கள் விஜய்க்கு எதிராக திரும்பியுள்ளது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் சொல்லும்போது இந்த அசம்பாவிதத்திற்கு விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும் என கூறியுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவோ விஜய் கூட்டத்திற்கு தாமதமாக வந்தது ஏன் என்ற கேள்வியை எழுப்பி கேமராக்களை விஜய் பக்கம் திருப்பியிருக்கிறார். 41 பேர் இறந்த விவகாரத்திலும் அரசியல் புகுந்து விளையாடத் தொடங்கியது. இந்த நேரத்தில்தான் புது திருப்பமும் நிகழ்ந்துள்ளது. ஒரு பக்கம் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் கரூரில் விசாரணையை செய்து வருகிறது. தற்போது டெல்லியிலிருந்து பாஜகவின் தேசிய தலைவர் JP Nadda ஒரு குழுவை கரூரில் இறக்கியிருப்பது விறுவிறுப்பை கூட்டியுள்ளது. நடிகையும் பாஜக எம்பியுமான ஹேமா மாலினி தலைமையிலான அந்த குழுவில் முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர், பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யா உள்ளிட்டோர் இடம் பிடித்துள்ளனர். இந்த குழுவிற்கு தேவையான உதவிகளை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் செய்து வருகின்றனர். இந்த குழு தரப்போகும் அறிக்கை என்பது தேசிய அளவில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தும் என பாஜக வட்டாரங்கள் கூறியுள்ளன. பெரும்பாலான புள்ளிகள் நடுநிலையாளர்கள் போர்வையில் இருப்பவர்கள் விஜய்க்கு எதிரான கருத்துக்களை கட்டமைத்து வருகின்றனர். ஆனால் வந்திருக்கும் பாஜகவின் உயர்மட்ட குழு அந்த கட்டமைப்புகளை உடைக்கும் என கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் கரூருக்கு நேரடியாக சென்ற ஹேமா மாலினி தலைமையிலான எம்பிக்கள் பாதிக்கப்பட்டவர்களிடம் நேரடியாக பேசி வருகிறது. அவர்களை நேரடியாக களத்திற்கு அழைத்து செல்லும் பணி நயினாருக்கும் மொழிபெயர்ப்பாளர் பணி அண்ணாமலைக்கும் தரப்பட்டுள்ளது. இதனிடையே முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் தமிழக அரசை நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார். குறிப்பாக விஜய் கூட்டத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள் என்பதை ஏன் தமிழக அரசு கணிக்கவில்லை என கேட்டிருந்தார். இன்னொரு பக்கம் குழுவின் தலைவராக இருக்கும் நடிகையும் எம்பியுமான ஹேமா மாலினி பேசும்போது, விஜய் என்பவர் ஒரு பிரபலமான நடிகர், அவர் நடத்தும் பிரச்சார கூட்டத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள் என்பதை கணிக்க முடியும். அத்தகைய நபருக்கு ஒரு குறுகிய சாலையில் பிரச்சாரம் செய்ய அனுமதி கொடுப்பீர்களா என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த குழு எழுப்பும் ஒவ்வொரு கேள்வியும் டெல்லி முதல் குமரி வரை இருக்கும் பிற மொழி ஊடகங்களில் மிகப்பெரிய செய்திகளாக மாறி வருகிறது. எனவே விஜய் மீது இருந்த கோபம் மற்றும் கேள்விகள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழக அரசை நோக்கி திரும்பி வருகின்றன. இதற்கு மேலும் வலு சேர்ப்பது போல தவெக தலைவர் விஜய் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கரூரில் மட்டுமே இத்தகைய சம்பவம் நடந்தது ஏன் என கேள்வி எழுப்பினார். அது மட்டுமில்லாமல் இதன் பின்னணியில் இருக்கும் உண்மை விரைவிலே வெளியே வரும் எனவும் கூறியுள்ளார்.
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் பழிவாங்க வேண்டும் என்றால் வீட்டில்தான் இருக்கின்றேன் என்ற அவர், தவெக தொண்டர்கள் மீது எத்தகைய பழிவாங்கும் நடவடிக்கையும் வேண்டாம் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
டெல்லியில் இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு வந்ததும் விஜய் வீடியோ வெளியிட்டதும் எதேர்ச்சையாக நடந்ததா அல்லது வேறேதும் பின்னணியில் புகைந்து கொண்டிருக்கிறதா என்பது போக போக தெரியும். இருந்தாலும் விஜயை கைது செய்யும் அளவிற்கு தமிழக அரசு துணியாது என்றே சொல்லப்படுகிறது. ஆனால் தவெகவின் 2 மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது ஆதவ் அர்ஜுனனை குறிவைத்து போலீஸ் நகர்வதாக தெரிகிறது. குறிப்பாக புரட்சி வெடிக்கட்டும் என அவர் போட்ட பதிவு கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. கடும் எதிர்ப்பை தொடர்ந்து அவர் தனது பதிவை நீக்கியும் இருக்கிறார். இருந்தாலும் அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்பதை நோக்கியும் பல விஷயங்கள் நகர்வதாக தெரிகிறது. என்னதான் இருந்தாலும் அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட 2 கட்சிகளை சேர்ந்த தலைமையும் இந்த விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்ற முடிவில் தான் இருக்கின்றன. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கிளப்பிய சந்தேகங்களுக்கு பிறகே தமிழக அரசை நோக்கி பல விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அதற்கு இன்னும் பலம் சேர்க்கும் விதமாக தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் தமிழக அரசை கேள்விகளால் துளைத்தெடுத்துள்ளார். எனவே இந்த விவகாரத்தை வைத்து கூட்டணியின் கணக்குகள் மாறுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தமிழக அரசியல் களத்தில் ஏற்பட இருக்கும் பரபரப்பு காட்சிகள் நொடிக்கு நொடி மாறி வருகின்றன. திருச்சியில் தொடங்கிய விஜயின் பிரச்சாரம் தமிழக அரசியலில் புது திருப்பத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.